வணக்கம். சீதா பழத்துக்கு சீதா பழம் அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மள நிறைய பேரோட மனசுல இருந்துகிட்டே தாங்க இருக்கு. இந்த சீதாப்பழம் ரொம்ப எளிமையா எல்லாருக்குமே கிடைக்கிற ரொம்ப சீப்பான விலையில கிடைக்கக்கூடிய இந்த சீதாப்பழத்துல ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கு. ஆனாலும் இந்த சீதாப்பழத்துக்கும் ராமனுடைய துணைவியான சீதைக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? நம்பி தாங்க ஆகணும். புராணத்துல இப்படியும் ஒரு கதை இருக்குதுங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ராமன், லக்ஷ்மணன், சீதை இவங்க 3 பேரும் காட்டுக்கு வனவாசம் போயிருந்தப்போ ராமன் சீதைய அந்த குடிசையில விட்டுட்டு லக்ஷ்மணனை துணைக்கு விட்டுட்டு ராமன் மட்டும் காட்டுக்கு விறகு பொறுக்கிறதுக்காக போயிட்டாரு. அப்போ ரொம்ப நேரமாகியும் ராமனை காணாததுனால லக்ஷ்மணனும் ராமனை தேடிக்கிட்டு போயிட்டாரு. இவரும் வரல, ராமனும் வரல, லக்ஷ்மணனும் வரலன்னு சொல்லிட்டு சீதை பின்னாடியே போயிட்டாங்க. அழுதுகிட்டே போறாங்க, ரெண்டு பேத்தையுமே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறம் ராமனை பார்த்துட்டாங்க. ராமனை பார்த்த உடனே அந்த சந்தோஷத்துல அவங்க கட்டி தழுவி அங்கிருந்து ராமன் சீதைய தூக்கிட்டு வராரு. சோ அவங்க ரொம்ப தூரம் நடந்து வந்ததுனால அவங்களால நடக்க முடியல சீதையால. அதனால தூக்கிட்டு வர்றதுனால ராமனுடைய உடம்புல இருந்து வியர்வை துளியா கீழே விழுந்திருக்கு. சோ இவங்க தூக்கிட்டு வரப்போ சீதையினுடைய கண்ணுல இருந்து வந்துச்சு பாத்தீங்களா அந்த கண்ணீர். இந்த கண்ணீரும் ராமனுடைய உடம்புல இருந்து வந்த அந்த வியர்வையும் மரமா வளர்ந்து விருட்சமா இருந்துச்சாம். அதுல ஏகப்பட்ட கனிகள் பழங்கள்லாம் இருந்துச்சாம். சோ அந்த மரத்துக்கு சீதை ஒரு பெயர் வச்சாங்களாம். என்ன மரம், என்ன பெயர் அப்படின்னு கேட்டீங்கன்னா ராம் மரம் அப்படின்னு சீதை பேர் வச்சாங்க. ராமன் ஒரு மரத்துக்கு பெயர் வச்சாங்க, அதுக்கு பேர் தான் சீதா மரம். அதுதான் இன்னைக்கு காலப்போக்குல சீதா மரம், ராம் சீதா அப்படிங்கிற ரெண்டு மரமா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச அந்த சீதா பழம் நம்ம சாப்பிடுறோம் பாத்தீங்களா, இந்த சீதா பழமா இன்னைக்கு வரைக்கும் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். சோ இதுதான் இந்த பெயர் வந்ததுக்கான காரணம். இதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.